ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளுக்குள்ள நம்மளை கூட்டி சேர்த்த தேவனுக்கு நன்றி செலுத்த நம்ம கடமைப்பட்டு இருக்கிறோம். எத்தனையோ பேர் நம்ம நேற்றை பார்த்தவர்களை இன்னும் பார்க்க முடியலை. ஆனால் நம்மளை உயிரோடு வைத்திருக்கிறார். நம்முடைய பாதம் கல்லிடாதபடிக்கு அவர் ஏந்தி கொண்டு போய் இருக்கிறார். இந்த நாள் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமான வசனம் சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகம் 31வது அதிகாரம் 15வது வசனத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்பப்படுகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என்னுடைய காலம் உங்கள் கையில் இருக்கிறது. அது யார் கையில் தெரியுமா? நம்ம ஏசப்பா கையில். எந்த மனுஷர் மேலே கையிலும் இல்லை. சில மனுஷர்கள் நம்மளை பார்த்து சொல்லியிருப்பாங்க, உன்னுடைய நேரம் உன்னுடைய காலம் என் கையில் தான் இருக்குன்னு. இல்லை, நம்முடைய காலமும் நம்முடைய நேரமும் நம்முடைய ஏசப்பா கையில் மட்டும்தான் இருக்குது. அவர் நம்மளை உண்டாக்கி இருக்கிறார், அவர் நம்மளை படைத்திருக்கிறார், அவர் நம்மளை உருவாக்கி அனுதினமும் அவருடைய பாதையில் கொண்டு போய்த்திருக்கிறார். அதனால் எப்படிப்பட்ட பிரச்சனை, எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மளை ஒருபோதும் கைவிடாதது நம்முடைய இயேசு மாத்திரமே. சோர்ந்து போகாமல் அனுதினமும் நம்மளை தேற்றி வழி நடத்துகிற தேவன் நம்மளை மாத்திரமே. ஒருவேளை டாக்டர் சர்டிஃபிகேட்டில் நீ உயிர் வாழ மாட்டா என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த காலம் எல்லாம் அவருடைய கையில் இருக்கிறது. என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. நம்முடைய காலம், நம்முடைய நேரம் ஏசப்பா அவங்களுக்கு கையில் இருக்கிறது. சோர்ந்து போகாதீங்க. நம்மளை அனுதினம் வழி நடத்துகிற தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. இந்த நாள் இதுவரை காத்த தேவன் இனிமேலும் காப்பார் என்று நன்றியோடு இருங்க. நம்ம செபிப்போமா? பரலோகத்தின் நல்ல தகப்பனேப்பா, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பாக்கியங்களை எங்களுக்கு இந்த நாள் தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிற தகப்பனே, நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம், நாங்கள் பலம் குன்றி போக மாட்டோம் தகப்பனே. நீங்கள் எங்களை உயிரோடு வைத்திருக்கிறதுக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம் தகப்பனே. எத்தனையோ நன்மைகளை செய்த தேவன் தகப்பனே, இந்த நாள் அப்பா எங்களை நடத்துங்க. இந்த நாள் எங்களை பிளஸ் பண்ணுங்க தகப்பனே. இந்த நாள் உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் நடக்க வாழ கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. சந்தோஷமா இருங்க. இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு மாறும். God bless you.